Ayothi படத்தினால நடந்தது நல்லதுன்னு சொல்லியிருக்காரு sasikumar. வாங்க என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் sasikumar Cooku with Comali fame புகழ் இவங்கெல்லாம் நடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த படம் தான் ayothi. இந்த படத்துக்கு மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இந்த படத்தை பார்த்து அழுகாத ஆள் இல்லைன்னு சொல்லப்படுது. இந்த படத்துல அயோத்தியிலிருந்து ராமேஸ்வரம்க்கு ஒரு ஃபேமிலி வருவாங்க. வரும்போது அவங்க அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்துருவாங்க. ராமேஸ்வரத்துல இருந்து அயோத்திக்கு கூட்டிட்டு போறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. அவங்களோட பாடியை ஃபிளைட்ல தான் எடுத்துட்டு போவாங்க. அங்க நடக்கிற காம்ப்ளிகேட்டடான விஷயத்தை தான் இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. இப்போ இந்த படத்தை பத்தி ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு நடிகர் sasikumar. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தினால ஒரு சில விஷயங்கள்லாம் மாறி இருக்கு. அப்படி என்னன்னா, ஏர்போர்ட்ல இருந்து உடலை கொண்டு போறதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் ஈஸியாக்கியிருக்காங்க. ரூபாய் ஒரு லட்சம் வரையும் மானியம் கொடுக்குறாங்க. இதனால ஐநூறு குடும்பம் பயன்படுறாங்களாம். இதை என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, எனக்கே தெரியாம நல்லது நடந்திருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு நடிகர் sasikumar.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.